இன்னைக்குரிய டிவோஷன் சோர்வுற்றவர்களுக்கு ஒரு நற்செய்தி, லூக்கா ரெண்டு பத்து. நம்ம எல்லாருமே ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. நாட்டு நடப்புகள், குடும்ப பிரச்சனைகள், இல்ல வியாதிகள், எதிர்கால பயங்கள், யுத்தங்கள், தீவிரவாதங்கள், இல்ல வேலை இல்லாம இருக்கிற காரியங்கள் அப்படின்னு பல விஷயங்களை நினைச்சு சோர்ந்து இதெல்லாம் நம்மள இளைப்படைய செய்யுது, கவலை கொள்ள செய்து, பயத்தை ஏற்படுத்துது, ஒரு சோர்வை உண்டாக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட கிறிஸ்துமஸ் நமக்கு நம்பிக்கை உருவாக்குவதாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் உள்ளது. சலிப்படைந்த சோர்ந்து போன இந்த உலகத்திற்கு கிறிஸ்துமஸ் நற்செய்தி ஆறுதல் அளிப்பதாகவும் நம்பிக்கை கொள்ள செய்வதாகவும் இருக்கு. கிறிஸ்துவின் பிறப்பில் சொல்லப்பட்ட முதல் வார்த்தை என்னன்னா பயப்படாதிருங்கள் அப்படிங்கிறது தான். ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு உங்க கணவனிடமோ இல்ல மனைவியிடமோ பிள்ளைகளிடமோ இல்ல நெய்பர்கிட்டயோ யார் அப்படி ஒரு கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை கேளுங்க. எல்லாரிடத்திலும் ஒரு பயம் காணப்படுது. அவர்களுக்கு தைரியம் ஊட்டுங்க. வேலை போயிருமோ, இல்ல இந்த வியாதி எனக்கு வந்துடுமோ, நான் மறிச்சிருவேனோ, இல்ல இந்த விஷயம் என் வாழ்க்கையில நடக்காமையே போயிருமோ அப்படிங்கிற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இறைமகன் இயேசுவிடமிருந்து வரும் செய்தி என்னன்னா பயப்படாதிருங்கள் அப்படிங்கிறது தான். இயேசு பிறக்கிறப்ப ஒரு நிறைவான முழுமையான சமாதான உலகத்துல பிறக்கல. கொடுங்கோல் மன்னன் ஏரோது ஆட்சி புரிந்து கொண்டிருக்கான். இஸ்ரவேல் ஜனங்கள் ரோம ஆட்சியில அடிமைப்பட்டிருந்தாங்க. வறுமை, கொடுமை, எங்கேயுமே நீதி இல்லாத ஒரு காலத்துலதான் இயேசு பிறக்கிறாரு. அவருடைய பிறப்பு உலகத்திற்கு ஒரு நம்பிக்கையை தருது. தேவதூதன் சொன்ன மற்றொரு நற்செய்தி என்னன்னா, இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறார். உலகத்திற்கு ஒரு மத தலைவர் தேவையில்லை, ஒரு புரட்சியாளர் தேவையில்லை, ஒரு அரசியல் தலைவர் தேவையில்லை. அதுக்கு பதிலா ஒரு இரட்சகர், ஒரு சேவியர் தான் தேவைப்பட்டாரு. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் பாவம். உலகத்தை மீட்க தேவன் ஒரு பிளான தரல, அதுக்கு பதிலா அவரே இறங்கி வராரு. கடலுல தவறி விழுந்து நீச்சல் தெரியாத ஒருவனுக்கு வெளியில இருந்து ஆலோசனை சொன்னா போதாது, அதுக்கு பதிலா கடல்ல குதித்து அவனையே காப்பாற்றுபவரே தான் அவனுக்கு தேவை. அது போல கடவுளே மனுஷனாக அவதரித்து இந்த உலகத்தை மீட்பதற்காக இறங்கி வந்தாரு.
தேவதூதன் ஒரு நற்செய்திய அறிவிக்கிறேன்னு சொல்றான். ஆமா, தேவன் உலகத்தின் நிலைய பார்க்கிறாரு, உலகத்திற்கு வந்தாரு, உலகத்துல நம்மோடு இருக்கிறாரு. இது மெய்யாகவே நற்செய்தி தான். உலகத்துல குடும்பத்துல என்ன நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. மகிழ்ச்சியா வாழ இது ஒன்று போதும். நம்முடைய வாழ்க்கையில அவர் இம்மானுவேலரா இருக்கிறாரு. அதனால நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சோர்ந்து போகாம இம்மானுவேலரை சேவித்தா போதும். ஆமேன். Merry Christmas.